வணக்கம். ஒரு 2 தினங்களுக்கு முன்பு தமிழகத்தினுடைய Adgp ஐயா அருண் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். காவல் நிலையங்களில் சிவில் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் அல்லது நிலம் இது போன்ற சிவில் சார்ந்த வழக்குகள் விசாரிக்கக்கூடாது, அதற்கு உயர் அதிகாரியினுடைய அனுமதி இருக்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு அறிவிப்பை, ஒரு உத்தரவை வெளியிட்டிருந்தார்கள். தமிழகத்தினுடைய Adgp ஐயா அருண் அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நிறைய பேர் நம்மளிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த மாதிரி மைக்ரோ பினான்ஸ் சார்ந்த பிரச்சனைகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு கட்டத்தில் அந்த பிரச்சனை வரும்போது அந்த சட்டவிரோத குண்டர்கள் ஏழை எளிய மக்களை மிரட்டும் போது நம்ம காவல் நிலையத்துக்கு தானே அழைத்து செல்கிறோம், காவல் நிலையம் சென்று தானே விசாரிக்கிறோம், CSR பதிவு செய்கிறோம், FIR பதிவு செய்கிறோம் என்றெல்லாம். அதில் எந்த ஒரு தடையும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது கண்ணியமிக்க காவல்துறை, ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு காவல்துறை ஆய்வாளர், ஒரு சார்பு ஆய்வாளர், ஒரு காவல் நிலையத்தில் உள்ளவர், ஒரு புலனாய்வு அதிகாரியாக அத்தனை விசாரணை அமைப்புகளுக்குமான ஒரு அதிகாரம் படைத்த அந்த காவல் ஆய்வாளர்கள் கூட இது போன்ற சிவில் வழக்குகள் விசாரிக்க கூடாது என்று சொல்லும் போது, கேள்விகள் கேட்கக்கூடாது என்று சொல்லும் போது, கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத குண்டர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அப்போ ஒரு அரசினுடைய அதிகாரிகள், புலனாய்வு அமைப்புகள், இவர்கள் கூட சிவில் வழக்கு விசாரிக்க கூடாது என்றால் இந்த சட்டவிரோத குண்டர்கள் ஒருபோதும் இதை விசாரிக்கவே முடியாது. கட்டவில்லை என்றால் நேரடியாக நீதிமன்றம் தான் செல்ல முடியும். குடுக்கல் வாங்கல் கணக்கு என்று இவர்கள் கட்டவில்லை என்று காவல் நிலையம் ஒருபோதும் செல்ல முடியாது. இப்ப சட்டவிரோத குண்டர்களுக்கான மிகப்பெரிய சவுக்கடி நாம் பல கடிதங்கள் அனுப்பியிருந்தோம் முதல்வர் வரைக்கும். அதனுடைய வெற்றியாகவே மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பார்க்கிறது. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், களத்தில் மக்கள் கட்ட முடியவில்லை, சிரமமாக இருக்கிறது, வேலையின்மை அல்லது உடல்நிலை சரியில்லை அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் பணம் கட்ட முடியவில்லை, கால தாமதமாகும், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று நிச்சயமாக கேட்டால் அந்த நிறுவனங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். எந்த மக்களும் கட்டவில்லை, ஏமாற்றுகிறோம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. நாம் களத்தில் பல நேரங்களில் போராடி கொண்டிருக்கும் போது ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு திருப்பூர் போன்ற பெருநகரங்களில் வேலை வாய்ப்புகள் இல்லை, கடினமான நெருக்கடி நிலைகளில் உள்ளோம், எங்களுக்கு சிரமம் உள்ளது, அதனால் எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்கள் என்று கேட்டுள்ளார்கள். இப்போது நமக்கு என்ன தோன்றும்? இந்த மாதிரி சிவில் வழக்கு விசாரிக்க கூடாது என்று சொல்கிறார்களே, இனி நாம் என்ன பரிகாரம்? இப்போதுதான் மக்களுக்கான ஒரு அதிகாரத்தை, மக்களுக்கான ஒரு பாதுகாப்பை, மக்களுக்கான ஒரு சுயமரியாதையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் மாண்புமிகு தமிழகத்தினுடைய Adgp ஐயா அருண் அவர்கள். அப்போ மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் கால அவகாசம் கேட்க முடியும். அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்றால் கூட மக்களுக்கு தான் இனியும் அந்த கால அவகாசம் கிடைக்கும். அந்த கடனை கட்டக்கூடிய வாய்ப்புகள், ஒரு மூச்சு விடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் மாண்புமிகு தமிழகத்தினுடைய Adgp ஐயா அருண் அவர்கள். அதே போன்று மக்கள் எந்த சூழ்நிலையிலும் இனியும் அதைவிட வலுவாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் களத்தில் போராடும் மக்களுக்காக. காரணம், காவல் நிலையங்களில் சில அதிகாரிகளை வைத்து இந்த சட்டவிரோத குண்டர்கள் பல நேரங்களில் நம்மை மிரட்டியது உண்டு. அதன் பிறகு அந்த அதிகாரிகளுக்கு நாம் புரிய வைத்த பிறகு நிச்சயமாக அதிகாரிகளும் ஏற்று நல்ல முடிவை மக்களுக்காக இந்த காவல்துறை அதிகாரிகளும் பாடுபட்டுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். இனி அடுத்த ஒரு செய்தி, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒரு தாழ்மையான கோரிக்கை வைக்கிறது. என்ன கோரிக்கை? சென்னையிலும் தென் மாவட்டங்களிலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டு மக்கள் வீடுகளை இழந்துள்ளார்கள், அவர்களோட உடைமைகளை இழந்துள்ளார்கள், அனைத்து ஆவணங்களை இழந்துள்ளார்கள், வாகனங்கள் கெட்டு போய்விட்டன, இன்னும் பல்வேறு பாதிப்புகள், அவர்கள் ஒரு அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்ற முடியாத கடுமையான சிக்கலில் தவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் நிவாரணத்தை விட, நாங்கள் நிவாரணத்தை கொடுக்க வேண்டும், அதில் மதிக்கிறோம், அதை விட துரிதமாக ஒரு 6 மாத காலம் எந்த தவணையும் கட்ட வேண்டாம், நீங்கள் பாதிப்புகளை சரி செய்து ஒரு உங்களுடைய வாழ்வாதாரங்களை சற்று தொழில் வணிகம் இதெல்லாம் ஒரு மூச்சு விட்டு அதை நீங்கள் சரி செய்த பின்னரே இதை கட்ட வேண்டும் என்ற உத்தரவை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் வெளியிட வேண்டும், உத்தரவிட வேண்டும், அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் சட்டவிரோத குண்டர்கள் சென்று அவர்களை கடுமையாக மிரட்டுவார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சில கடன்கள் தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை தனியார் நிதி நிறுவனம் முதல் கொண்டு பொதுத்துறை வங்கிகள் முதல் கொண்டு அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பெருமுதலாளிகள் இந்த நாட்டில் எத்தனையோ தள்ளுபடிகளை பெற்றுள்ளார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட இது போன்ற மக்களுக்கு ஒரு தள்ளுபடியாவது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் குறைந்தபட்சமாக ஒரு 6 மாத காலம் அவர்கள் கடன் கட்டுவதற்கு ஒரு அவகாசத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுவரை எந்த ஒரு சட்டவிரோத குண்டர்களோ கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் மக்களை சென்று பணம் கட்டியாக வேண்டும் என்று மிரட்டுவது இதையெல்லாம் தவிர்க்க ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அதே போன்று வாகனங்கள் அல்லது வீடுகள் அல்லது கடன்கள் பெற்ற எந்த உடைமைகளோ செக்யூர் லோன்ல இல்ல அன்செக்யூர் லோன்ல அவங்களோட பாதிப்புகளை கணக்கிட்டு ஒரு தள்ளுபடி செய்து கட்டுவதற்கான வழிவகைகளை மக்களுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.